அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த பௌத்த வணக்கம். ஒன்றிய அரசு அலுவலகங்களாக இருந்தாலும் மாநில அரசு அலுவலகங்களாக இருந்தாலும் திட்டங்களுக்கான புதிய வேலைகளை ஆரம்பிக்கின்ற பொழுது ஆரம்ப விழா, பூமி பூஜை என்கின்ற பெயர்களிலே ஒரு குறிப்பிட்ட மதத்தினுடைய வழிமுறைகளை மட்டுமே கடைபிடித்து அதற்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து அந்த வேலைகளை ஆரம்பிக்கிறார்கள். இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு, சமதர்ம சமுதாயத்தை விரும்பிடும் ஒரு நாடு. இதனை இந்திய அரசியல் சட்டம் பறைசாற்றுகிறது. இப்படி இருக்கையில் ஒரு குறிப்பிட்ட மதத்தினுடைய நம்பிக்கைக்குரிய பூஜைகளையும் புனஸ்காரங்களையும் மட்டுமே செய்வது இந்திய அரசியல் சட்டத்திற்கே எதிரானது. அப்படி ஆரம்ப விழா, துவக்க பூஜைகள் அல்லது பூமி பூஜைகள் போன்றவை நடத்தப்பட வேண்டும் என்றால் அதிகாரிகளோ அல்லது சம்பந்தப்பட்டவர்களோ நேரடியாக அதை ஆரம்பித்து வைக்க வேண்டும் அல்லது சர்வ மதத்தினரையும் அழைத்து பூஜை செய்ய வேண்டும். அதுதான் நமது இந்திய அரசியல் சட்டத்திற்கு நேர்த்தியானது. சமீபத்தில் கூட ஒரு காணொலியை கண்டேன். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு செங்கல்லை மட்டுமே வைத்து ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட மதுரை எய்ம்ஸ் கல்லூரிக்கான பணிகள் இன்று மீண்டும் பூஜை புனஸ்காரங்கள் செய்து துவக்க பூமி பூஜைகள் செய்து துவக்கப்படுகிறது. அங்கு பார்த்தால் ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கான அடையாளங்களோடு மட்டுமே பூஜை புனஸ்காரங்களும் பூமி பூஜையும் செய்யப்படுகிறது. இனி எதிர்வரும் காலத்திலாவது அரசியல் தலைவர்களும் அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் அரசியல் சட்டத்தின் மாண்பை பாதுகாக்க வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளை வைத்து, ஒன்று அதிகாரிகளும் அரசியல் தலைவர்களும் ஆரம்பித்து வைக்க வேண்டும். அரசியல் தலைவர்கள் என்றால் அமைச்சு பணி பணியில் இருப்பவர்கள் அல்லது அது சர்வ மதத்தினை சேர்ந்தவர்கள் நடத்துகின்ற பூஜையாக இருக்க வேண்டும். இந்திய தேசத்தின் அரசியல் சட்டத்தின் மாண்பை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற நல்லெண்ண அடிப்படையில் அபயம் ஏ என் லெமூரியர் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞரை பாசறைக்காக பதிவு செய்கிறேன். ஜெய்பீம், வணக்கம்.